மிக முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக தேர்தல் வாக்கு எண்ணிக்கை என்பது முடிந்திருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை முடிந்த நிலையில் தேர்தல் விதிமுறை என்பது இன்று இரவுடன் பின்பற்றப்படாது, அதனோட விதிமுறை பின் வாங்கிக் கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு பத்திரிகையாளர் தகவலை தெரிவித்தார். இந்த நிலையில் தேமுதிக சார்பாக இன்று காலை பத்திரிகை சந்தித்த குறிப்பாக விஜய் பிரேமலதா அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்தார். அதாவது வாக்கு எண்ணிக்கையின் போது அங்கு போட்டியிட்ட அதாவது மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், விஜய் பிரபா இரண்டு பேருடைய வாக்கு எண்ணிக்கையும் குறிப்பாக நெக் டு நெக் சொல்ற அளவிலே இருந்தது. இருந்த போதிலும் தேர்தல் நடத்தும் அலுவலர் எனக்கு தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக அழுத்தம் வருவதாகவும் அதனால் தொலைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார். இதை கேட்டு அறிந்த முகவர்கள் என்ன காரணமாக இருக்கும், ஏன் இது போன்ற பிரச்சனையை அவர் தெரிவித்திருக்கிறார் என தெரியவில்லை. இதனால் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த வாக்குகளை மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை என்பது செய்ய வேண்டும் என தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஓய்வு நீதிபதியை கொண்டு வாக்கு எண்ணிக்கையை நாங்கள் மீண்டும் என்ன சொல்ல இருப்பதாக ஒரு கோரிக்கையை வைக்க இருப்பதாக பிரேமலதா பதவி சந்தித்தார். இது குறித்து கூட தலைமை அதிகாரி கேட்டதற்காக தெரிவித்திருந்தால் இது போன்ற புகார் இதுவரைக்கும் என்னிடம் வரவில்லை என தெரிவித்தார். மேலும் கூடுதல் தகவலை தெரிவித்திருந்தால் இவிஎம் வாக்குப்பதிவு இயந்திரம் ஸ்ட்ராங் ரூம் வைக்க நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்திருக்கிறார். 45 நாட்கள் இருக்கும் வேட்பாளர்கள் சந்தேகம் இருந்தால் இது கவனிக்கப்படும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தேர்தல் ஆணைய முடிவுகள் சந்தேகம் இருந்தால் உயர்நீதிமன்றத்தை தான் நாட முடியும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 6 மாதத்தில் முடிக்க வேண்டும், விக்கிரவாண்டி முடிக்க வேண்டும், ஆனால் டெல்லி தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுக்க வேண்டும். ஏனால் விக்கிரவாண்டியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உள்ள நிலையில் அதற்கான தேர்தல் என்பது தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுக்கும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் வாக்காளர் பட்டியல் பெயர் இல்லை என்ற புகார் நேரடியாக வரவில்லை, ஆனாலும் இது ஆய்வு செய்ய நடவடிக்கை எடுக்கும் தெரிவித்திருக்கிறார். வாக்குப்பதிவு குறைந்தது தொடர்பாக மாநில தேர்தல் ஆணையம் ஆய்வு செய்யும் எனவும், தொகுதி வாரியாக குறைந்தது தொடர்பாக கவனிக்கப்படும் எனவும், மாநில எல்லையில் இருப்பவர்கள் இரு மாநிலத்தில் சிலர் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பதாக புகார் வருகிறது, இதையெல்லாம் பரிசீலிப்போம் என தெரிவித்திருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர் தேர்தலுக்காக ஆணையம் செலவு குறித்து கணக்கீடு செய்யப்பட்டு வருகிறது எனவும், இவிஎம் இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்க தமிழகத்தில் தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் இருக்கும் இடத்திலேயே வைக்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புதிதாக அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூம் மட்டும் இன்னும் கட்டப்படும், அதுவும் விரைவாக கட்டப்படும் என அதற்கான அதிகாரமும் குறிப்பாக மாநில அரசு தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக அது கட்டுவதற்கான ஏற்பாடு செய்யப்படும் தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் விஜயகாந்த் அதாவது விஜய் பிரபாகருடைய வாக்கெண்ணிக்கை மட்டுமே மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நாங்கள் போட்டியிடுவது என்னவென்றால் காங்கிரஸ் சார்பாக மாணிக் தாக்கூர் போட்டியிட்டிருந்தார், தேமுதிக சார்பாக விஜய் பிரபாகரன், பாஜக சார்பாக ராதிகா மற்றும் நாம் தமிழர் சார்பாக கௌசிக் பாண்டியன். மாணிக் தாக்கூர் பெற்ற வாக்குகள் 3,85,256 எனவும், விஜய் பிரபாகரன் பெற்ற வாக்குகள் 3,80,870 எனவும், ராதிகா பெற்ற வாக்குகள் 1,66,270 எனவும், நாம் தமிழர் சார்பாக போட்டியிட்ட கௌசிக் பாண்டியன் பெற்ற வாக்குகள் 27,031. ஆகையால் விஜய பிரபாகரனுக்கும் மாணிக் தாக்கூருக்கும் கிட்டத்தட்ட 5000 வாக்கு இடைவெளி இருப்ப நிலையில் இது வாக்கு எண்ணிக்கை முறையீடு இருக்குமா என்ற சந்தேகம் எழுவதன் அடிப்படையில் இந்த கோரிக்கையாக வைத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படும். இதை குறித்துதான் தகவலானது தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்திருக்கிறார்.